Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே வந்து சமோசா ஷீட் எப்படி செய்யலாம் அப்படின்ற வீடியோவும் பார்த்துருக்கோம். அந்த சமோசா ஷீட்டை வச்சுட்டு ஒரு கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான வெங்காய சமோசா ரெடி பண்ணியிருக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு பெஸ்ட்டான evening snacks அப்படின்னு சொன்னால் இதை சொல்லலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இது எப்படி சொல்லன்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த ஸ்நாக்ஸ் இருக்குங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு மூணு டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இது கூடயே சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கூட சேர்க்கலாம். ஸ்டஃபிங்க்கு அது கூட நல்லாயிருக்கும். பட்டாணி, உருளைக்கிழங்கு எது வேணாலும் நம்ம சேர்க்கலாங்க. ஆனால் வேக வச்சு சேர்க்கணும். நான் இன்றைக்கி வெங்காயம் மட்டும்தான் சேர்த்து சமோசா ஸ்டஃபிங் பண்ண போகிறேன். இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு போடக்கூடாதுங்க, தூள் உப்பு தான் போடணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அப்படியே. இந்த ஸ்டஃபிங்கே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க இந்த சமோசாக்கு. வெங்காயம் வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும் அப்படின்றதுலாம் இல்லை, இந்த மாதிரி வதங்கினாலே போதும். இப்போ மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலா கண்டிப்பாக போடணும், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே வரும். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை டீஸ்பூன் தான் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறன்றதுனால காரம் அதிகம் போடலை. இது அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அது வரையும் நம்ம சிம்லேயே வச்சுட்டு இதை கொஞ்ச நேரம் வேக வைப்போம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. ஃபைனலாக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலையும் இது கூடயே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லி கூட போடலாம், நல்லா இருக்கும் கடிச்சு சாப்பிடையில. ஃபைனலாக இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றுறது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான வெங்காய ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. நாலு வெங்காயம் மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து சமோசா ஸ்டஃபிங்க்கு உள்ளே வைக்கிற மாதிரி வந்துச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணியாக கரைச்சிக்கணுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. தொட்டு பார்க்கையில இந்த மாதிரி இருக்கணும். நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சமோசா ஷீட்டையும் எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணாலே சூப்பராக ஃபோல்ட் ஆகுங்க. நம்ம அந்த மைதா மாவு எடுத்தோம்ல, அதை வந்து பசை மாதிரி நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சிருந்தாலே போதும், அது டக்குன்னு ஒட்டிக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பவுச் மாதிரி ஃபார்ம் ஆகும். இதில் தான் நம்ம இன்றைக்கி வெங்காய ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துருங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி மசாலா, வெங்காய மசாலா மாதிரி ரெடி பண்ணி அந்த வேக வச்சு இது கூட சேர்த்துட்டாலே போதும். சூப்பரான கடை சமோசா மாதிரியே ரெடி ஆயிருங்க. மேலேயும் மைதா மாவை அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடுத்த எண்டை இந்த சமோசா மேலே வச்சு கவர் பண்ணிட்டோன்னா கடையில் கிடைக்கிற மாதிரியே சமோசா ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், அந்த ட்ரையாங்கிள் ஷேப் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த சமோசாவே நான் ஃபோல்ட் பண்ணி ஸ்டஃபிங் ஃபில் பண்ணிக்கிறேன். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரியே ஸ்டஃபிங் ஃபில் பண்ணி சமோசாவை ரெடி பண்ணியாச்சுங்க. ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட. இப்போ எண்ணெயை அடுப்பில் தேவையான அளவு வச்சுட்டு நல்லா வந்து ஹையில் வச்சிடணுங்க. எண்ணெய் நல்லா காயணும். சமோசா போட்டோன்னா அது நல்லா ஒரு மாதிரி ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சிடணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எல்லா சமோசாவையும் அதிலே போட்டுடலாம். சமோசா போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் நல்லா ஹையில் வைக்கணுங்க. நம்ம போட்ட உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை டு மீடியம் ஃப்ளேம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் செவந்து கிடைக்குங்க. இல்லைன்னா ஒயிட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாத மாதிரியே இருக்கும். நம்ம ஹைலே வைக்கணும், மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சாதான் சூப்பராக கிடைக்கும்.
நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோட வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி கிடச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். கடையில் வாங்கியில என்ன கலரில் இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க. ஸோ நான் இந்த ஸ்டேஜ்லேயே நான் எடுத்துடுறேன். சோமாஸை நிறைய நல்லா அடங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குதுன்ட்டு. கடையில் வாங்குற மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மொறு மொறுன்னு இருந்தது. எண்ணெயில் போட்டு பொரிச்ச பச்சை மிளகா ப்ளஸ் சாஸ் இதோட வச்சு சாப்பிட இல்லை டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே நல்ல கிறிஸ்பியான ரொம்ப சிம்பிளான இந்த சமோசா ரெசிபியை உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். மெயினாக வெங்காயம் ப்ளஸ் வந்து சமோசா சீட்டு ப்ரீவியஸாகவே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நினச்ச நேரத்தில் நீங்கள் இஷ்டம் போல் சாப்பிட்லாங்க. டக்குன்னு ஒரு நாலு வெங்காயத்தை எடுத்து செஞ்சாலே போதும். நல்ல கிறிஸ்பியான evening snacks சூப்பராக ரெடி ஆயிரும்.
இந்த samosa recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.